ஐந்து இரவுகளில் கேட்கப்படுகிற துஆக்களை அல்லாஹ் நிச்சயமாக கபூல் செய்கிறான். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஐந்து இரவுகள் பரக்கத்து கொண்ட இரவாக இருக்கிறது. இன்னும் அந்த ஐந்து இரவுகளில் யாரெல்லாம் துஆ கேட்கிறார்களோ அவர்களுடைய துஆக்களை அல்லாஹ் நிச்சயமாக கபூல் செய்கிறான். அந்த துஆக்கள் மறுக்கப்படுவதே இல்லை என்று சொன்னார்கள். முதலாவது இரவு ரஜப் மாதத்தின் முதல் பிறையின் இரவு. அதாவது ரஜப் மாதத்தினுடைய பிறை மகரிப்ல பார்த்தோம்னு சொன்னா அன்றைய இரவு பரக்கத்தான இரவு, அன்றைய இரவு துஆ கபூல் ஆகும். இரண்டாவது ஷாபான் மாதத்தினுடைய பதினைந்தாவது பிறையின் இரவு, அதாவது ஷபே பராத், பராத்தினுடைய இரவு. மூன்றாவது வெள்ளிக்கிழமையின் இரவு, அதாவது வியாழன் மற்றும் வெள்ளிக்கு இடைப்பட்ட அந்த இரவு. நான்காவது நோன்பு பெருநாள் உடைய இரவு. ஐந்தாவது ஹஜ் பெருநாளுடைய இரவு. இந்த ஐந்து இரவுகள் பரக்கத்தான இரவாகும். இன்னும் இந்த ஐந்து இரவுகளில் துஆ கேட்டால் நிச்சயமாக துஆ கபூலாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.